குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க டெண்டர் கோரிய போதே அதை தடுத்திருக்கலாம். ஆனால் திமுக அரசு அலட்சியமாக இருந்ததால் தான் இவ்வளவு பிரச்சினை என்று எதிர்க்கட்சித் தலைவர் palanisamy கூறினார்.
மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் பிளாட்டினம், டங்ஸ்டன் போன்ற அரிய வகை 20 கனிம வளங்கள் கிரிட்டிக்கல் மினரல்ஸ் பட்டியல் கொண்டு வந்து கனிம சட்ட திருத்த சட்டத்தை கொண்டு வந்து ஒன்று நிறைவேற்றப்பட்டது. அந்த சமயத்தில் திமுக நாடாளுமன்றங்கள், திமுக கூட்டணியில் அங்கமைக்கும் நாடாளுமன்றங்கள் இதற்கு முழுமையான எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. இந்த சட்டம் 2023 நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. அதில் இந்த அரிய வகை 20 அரிய வகை கனிமங்கள் நாட்டில் அனுமதி வழங்குவதற்கு மத்திய அரசுக்குத்தான் அதிகாரம் என்ற அடிப்படையில் இந்த சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, மற்ற கனிம வளங்களை மாநில அரசு எடுப்பதற்கு மத்திய அரசுடைய அனுமதி பெற வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் 2023 திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கூட்டணியில் இருக்கின்ற எம்பிக்களெல்லாம் மாநிலத்தினுடைய உரிமை பறிபோகின்ற பொழுது அங்கே தகுந்த அழுத்தத்தை கொடுத்து இந்த சட்டம் நிறைவேறாமல் தடுக்கப்பட்டிருக்க வேண்டும். அதை சட்டத்தை தடுக்க தவறிய காரணத்தினால், அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட காரணத்தினால் இன்றைக்கு மத்திய அரசு அந்த சட்டத்தின் வாயிலாக மதுரை மாவட்டம் மேலூர் பகுதியில், மேலூர் சட்டமன்றத்துக்கு உட்பட்ட பகுதியில் நாயக்கர்பட்டி என்ற கிராம பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு இன்றைக்கு மத்திய அரசு ஏலம் விட்டு அதை நடைமுறை பார்க்க இன்றைக்கு தனியார் நிறுவனத்திற்கு அனுமதி கொடுத்திருக்கின்றது. டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்த புள்ளி இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் கோரப்பட்டது. 7/11/2022 இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு இந்த ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டது. ஆக பிப்ரவரி மாதத்துலேருந்து 11 மாதம், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 9 மாத காலம். இந்த 9 மாத காலத்தில் மாநில அரசிடமிருந்து மத்திய அரசுக்கு இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதை ரத்து செய்ய வேண்டும் என்று எந்த கோரிக்கையும் வரவில்லை என்று மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டிருக்கார்.
இந்த ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்ட செய்தி அந்த பகுதி மக்களுக்கு கிடைத்த பிறகுதான் அந்த பகுதியில் இருக்கின்ற மேலூர் பகுதியில் இருக்கின்ற நாயக்கர்பட்டி பகுதியில் இருக்கின்ற பல்வேறு கிராமத்தை சேர்ந்த மக்கள் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்ற ஒரு அச்சத்தின் அடிப்படையில் ஆயிரக்கணக்கான பேர் வீதியில் வந்து ஆர்ப்பாட்டமும் போராட்டம் நடத்தினாங்க. மக்கள் கொதித்து எழுந்த எண்ணி அரசாங்கம் வேக வேகமாக அது வரைக்கும் கம்முன்னு இருந்துட்டு மக்களுடைய போராட்டத்தை சமாதானப்படுத்துகின்ற நோக்கத்தோடு மத்திய அரசுக்கு மாநில முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் பிரதமருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடித அடிப்படையில் மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் எக்ஸ் வலைதளத்தில் ஏன் நீங்கள் 10 மாதமாக ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்டதிலிருந்து இறுதி செய்யப்படும் வரை மாநில அரசிலிருந்து இந்த சுரங்கத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று எந்த கோரிக்கை வைக்கவில்லை என்று எக்ஸில் வெளியிட்டார். அதைத்தான் நான் கேட்டேன், சட்டமன்றத்திலையும் கேட்டேன். இதையெல்லாம் ஆரம்ப காலத்திலே டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்தம் புள்ளி கோருகின்ற பொழுதே மாநில முதலமைச்சர் பாரத பிரதமருக்கு கடிதம் எழுதப்பட்டிருந்தால் அது அப்பொழுது நிறுத்தியிருக்கலாம், இவ்வளோ பிரச்சனைக்கு இடம் வந்திருக்காது. அதைத்தான் நான் தெரிவித்தேன். ஆனால் அந்த மழுப்பலான பதில தான் இந்த அரசாங்கம் சட்டமன்றத்தில் தெரிவிச்சது. நீர்வளத்துறை அமைச்சர் சொல்லுகின்ற பொழுது இதற்கு முழு விளக்கம் கொடுக்க மாட்டேங்கிறார். ஏதோதோ காரு ஏதோதோ பேசி பூசி மெழுகி அப்படியே முடிக்க பார்க்குறார். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பாரத பிரதமரை இருமுறை சந்தித்து பேசியிருக்கிறார். அப்பொழுதாவது மதுரை மாவட்டம் மேலூர் நாயக்கர்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கிறது குறித்து பிரதமருடைய கவனத்தை கொண்டு சென்று தடுத்து நிறுத்திருக்கலாம். அதையும் செய்ய தவறிட்டாங்க. இப்போ கொண்டு வருகின்ற தீர்மானத்தை இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்த புள்ளி கோருகின்ற பொழுதே இந்த தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி மத்திய அரசு அனுப்பிச்சிருந்தா எளிதாக முடிச்சிருக்கலாம். எதையுமே இந்த அரசு செய்ய தவறிவிட்டது அலட்சியத்தின் காரணமாக. அதை எடுத்து சொன்னால் எல்லாத்துக்கும் கோவம் வருது.